ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து அதிரடியாக மாயா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஃபோனில். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி பத்மா பார்வதியும் எவ்வளோ சுயநலமாக இருக்காங்க, ஆனால் ஜானகி இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா எதுவுமே பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த ரகுராம் தனியாக இருக்கிறப்ப வந்து ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி இங்கே பாருப்பா, நான் வந்து சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உனக்கு எல்லாமே தெரியும், பட் இருந்தாலும் ஜானகி ரொம்ப பாவம்ப்பா, அவள் வாழ்க்கை வந்து எப்போவுமே வந்து ச இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நினச்சிருக்கா. நீ வந்து இந்த குடும்பம் உன் பேச்சை மீறிட்டான்னு உனக்கு கோபம் இருக்குது, வாஸ்தவம் தான், நான் மறுக்கலை. ஆனால் ஜானகி வந்து அங்கே உள்ளே இருக்கக்கூடாது, எப்படியாவது வெளியில் அழைச்சிட்டு வந்துரு, அதுதான் எனக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. ஜானகி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு உனக்கும் தெரியும், அவள் வந்து அவளோட பொண்ணுக்காக நினைக்கிறான்னா நீயும் உன் பொண்ணுக்காக நினைக்கிற, ரெண்டு பேருமே நான் வந்து உங்கள் உன் பொண்ணு தனாக்காக தான் நினைக்கிறீங்க, நல்லா எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவெடு, அப்புறம் உன் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ரகுராம் வீ ரூமில் போய் வந்து தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக தனா வராங்க. வந்துட்டு, அப்பா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அம்மா வந்து எப்படியாவது எனக்காக உதவி செஞ்சு வெளியில் அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கிறவ, ஏம்மா என்கிட்ட உதவிலாம் கேட்குற, அவள் செய்கிறது மட்டும் சரியா, அம்மா செஞ்சது சரி தப்பு இதெல்லாம் பற்றி கிடையாது, நீ ஒரு வேளை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தால் அம்மா உன்னை வந்து விட் கைவிட்டுருவாங்களா, மாட்டாங்கல்ல, அம்மாவுக்கு நம்ம தான் கூட இருக்கணும், எந்த காலத்துலேயும் அம்மாவை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுப்பா அதுக்காக தான் சொல்கிறேன், அம்மா நீ வந்து எப்படியாவது காப்பாற்றிடுவேன்னு நம்பிக்கையோடு வந்து காத்திருப்பா, அந்த நம்பிக்கையை வந்து நீ விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கீழே வந்து கதிர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற சமயத்தில் தான் மாயா, நீ ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாத, அதான் வந்து சித்தப்பா சொல்லியிருக்காங்கல்ல எப்படியும் வந்து காசு ரெடி பண்ணுறேன்னு, நாளைக்கு எப்படியும் காசை வாங்கிடலாம், நீ முதல்ல வந்து கிளம்பி போய் தனா கூட வந்து நிம்மதியாக போய் தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் கிளம்பி போய் மாடியில் வந்து தனா மேலே வந்து மெத்தையில் தூங்கிட்டு இருக்காங்க. கீழே பாயை விரிச்சிட்டு அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த மாதிரி ஜானகியை காப்பாற்றுறதுக்காக வந்து தகவல் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி புவனேஸ்வரி கிட்ட எப்படியாவது அவங்க காசு பத்து லட்சம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிப்பாட்டிருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஜானகி வெளியில் வந்துடுவான்னு புவனேஸ்வரி கிட்ட வந்து அங்கே ஸ்டேஷனில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, எது என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாதுன்னு பசுபதி கிட்டே வந்து சொல்கிறாங்க. ஜானகி எப்படியாவது வந்து உள்ளே போயே ஆகணும் பழியை ஏற்றுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம இத்தனை வருஷம் பாடுபட்டதெல்லாம் வீணாக போயிடும், இந்த அருமையான சந்தர்ப்பத்தை நம்ம கோட்டை விட்டுறக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனா வந்து என்ன செய்கிறதுன்னு இந்த எனக்காக ஏன் கதிர் நீ வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப காற்றுல வந்து கதிரோட சட்டை விலகுது. விலகணும்னு பார்த்தா ஏதோ வந்து மறைச்சிருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தனா கையை வச்சு அப்படியே தொடக்கிறாங்க. பார்த்தா வந்து தனாவோட பேரை வந்து மனசில் எழுதியிருக்கிறத பார்த்தோன்னே வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் என் பேரை வந்து உன் மனசில் யாருக்கும் தெரியக்கூடாது, பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் மறைச்சி வச்சிருக்கியே, நீ வந்து உன்னை என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல. நீ எனக்காக எவ்வளோ விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்க. நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஆனால் நீ அப்படி கிடையாது. உனக்கு நான் கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே கொடுத்தது இல்லையே கதிர். கூடி சீக்கிரம் உன்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு உன் கூட சேர்ந்து வாழணும்னு மனசார வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கீழே வந்து பத்மா கரெக்டாக வந்து ஃபோன் வருது. என்ன சீனு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே சீனு ஃபோன் கேட்டோன்னே வந்து மாயா வந்து மாடியிலேருந்து வேகமாக ஓடி வந்துடுறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறப்ப இருடு நான் முதல்ல பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து பேசுகிறாங்க. டேய் எப்படா நீ சீக்கிரம் வருவ, உனக்கு இங்கே பாரு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரில, என்னென்னமோ நடந்து போயிடுச்சு, நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறப்ப நான் நாளைக்கு கிளம்பி வந்துடுவேன், எதுவாக இருந்தாலும் அடுத்தது என்னங்கிறத அப்போ பார்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன பார்க்குற, உன் புருஷன் தான் கிளம்பி வரான் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படாத, அவன்கிட்ட வந்து எதுக்காக உன் புருஷன்னு சொன்னேன், அவன் வந்தோடனே உன்னை பிரித்து வைக்கிறதான் மொதல் வேலை அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் சொல்ல தேவையில்லை, என் புருஷன் சீனு வந்து சொல்லட்டும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு சீனு ஞாபகார்த்தமாகவே வந்து இருக்கிறனால மாயா வந்து சீனுவோட சட்டையை போட்டுக்கிட்டு சீ சீனு சட்டைக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் என்னடா என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ வந்து என்னை பின்னாடியே வந்து காதலிச்சுக்கிட்டே இருந்த, இப்போ என்னடான்னா வந்து நான் கல்யாணம் ஆனோடனே என்னை வந்து பிடிக்கலையா, என்னை வந்து ஓரமாக வந்து ஒதுக்கி வைக்கிற, நீ வா உன்னை வந்து சட்டையை பிடிச்சி வந்தோடனே வந்து எதுக்குடா வந்து என்னை காதலிச்சேன்னு நான் உன்னை கேட்குறேன், நான் கேட்குற கேள்வியில் நீ என்னை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சந்தோஷமாக வந்து சட்டைக்கிட்ட பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் காசு எப்படியாவது ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலமா வந்து போய் வந்து ஒருத்தர்கிட்ட போய் வந்து இந்த பக்கம் சிவராமன் மணி எல்லாரும் போய் வந்து காசு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் மாயாவும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்து காசு கேட்டோன்னே என்னப்பா சிவராமா உனக்கு உதவி செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ஐயா. சரிங்கய்யா நீங்கள் மட்டும் காசு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து எங்கள் பிரச்சனை உள்ள எல்லாத்தையும் வந்து சுமூகமாக வந்து தீர்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மேலே மாடிக்கு போகிறாப்புல அந்த அவர் காசு கொடுக்கறதுக்காக வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வந்து யாருக்காகவும் காசை வந்து கொடுத்துடக்கூடாது, அப்படி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த காசு உங்களுக்கு திரும்ப வருமானு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை சிவராமன் வந்திருக்காப்புல, அதுக்கு மேலே என்ன வேணும், ரகுராமோட தம்பி இல்லையா, அவர் கேட்டு நான் காசு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் வந்து நாளை பின்ன வந்து அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதே தானே இவருக்கும் கொடுக்கணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அவர் வந்து ரகுராமுக்கு தெரியாமல் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரகுராம் தன்னோட பொண்டாட்டிக்கே வந்து உதவி செய்ய விருப்பம் இல்லாமல் இருக்கப்போ நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் தேவையில்லாமல் உங்கள் மேலே வந்து ரகுராமோட கோவம் வந்து உங்கள் மேலே வந்து வந்துடும். அப்படி இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எப்போ வேணால் சரியாயிக்கும். ஆனால் உங்கள் மேலே வந்து பிரச்சனை கோவப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன ஏதாவது உதவி கேட்டால் அவர் தான் வந்து தலைவராக இருக்காப்புல, அவர் எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா நீங்கள் எப்படி கஷ்டப்பட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் சொல்கிறது சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதோட அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதோட முடியுது.